இங்க ஒருத்தவன் டேப்ல வர்ற தண்ணியில அப்படியே வாயை திறந்து ஊதுறாரு. அடுத்த செகண்டே பார்த்தா அந்த தண்ணி அப்படியே ஐஸ் கட்டியா மாறிடுது. அது அப்படியே அவரை கையிலேயே உடைச்சு கிளாஸ்ல போட்டுட்டு வந்துடுறாரு. இவர் மத்தவங்க மாதிரி சாதாரண ஆளே கிடையாது. இவர் மின்னலை விட வேகமா ஓடுவாரு. இப்படி இருக்க ஒரு நாள் அவர் அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டை போய் மீட் பண்றாரு. அவங்க அவரை ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அங்க அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டோடைய தைரியத்தை டெஸ்ட் பண்றதுக்காக அந்த இடத்துக்கு சில ரவுடி பசங்களை வர வச்சு வேணும்னே அந்த லேடி அவங்க கிட்ட வம்பு இழுக்கிறா. அது மட்டும் இல்லாம தனியா எந்திரிச்சு போய் அவங்க கிட்ட என்னுடைய பாய் ஃப்ரெண்டோடைய கதையை எங்கேயே முடிச்சிருங்கன்னு வேற சொல்றா. அதனால அவங்க ரொம்ப திமிரா வந்து அவர்கிட்ட நடுவிரல காட்டிட்டு அந்த விரலை வச்சு அப்படியே அவரை கீழே தள்ளி விட்டுறானுங்க. அதனால அவரு பயங்கர கோவத்துல அங்க இருக்கிற டைல்ஸ போட்டு அழுத்துறாரு. அழுத்துற ஃபோர்ஸ்ல அந்த டைல்ஸ் அப்படியே உடைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் அவரு நம்மளுடைய கேர்ள் ஃப்ரெண்டே இப்படி பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா ரயில்வே ஸ்டேஷன்ல தனியா உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப அந்த பக்கமா ஒரு train கிராஸ் ஆகுது. ஆனா அது அந்த ஸ்டேஷன்ல நிக்காம பிரேக் ஃபெயிலியர் ஆகி பயங்கர ஸ்பீடா போயிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே இவர் பதறி போய் train ட்ராக்ல இறங்கி மின்னல் வேகத்துல அப்படியே அந்த ட்ரெயினை துரத்திக்கிட்டே போறாரு. அந்த ட்ரெயினுக்குள்ள இருக்கிற எல்லாருமே உயிர் பயத்துல அப்படியே அலறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவர் ஓடி போன வேகத்துல அந்த ட்ரெயினையே ஓவர்டேக் பண்ணி அடுத்த ஸ்டேஷன்ல போயிட்டு அந்த ட்ரெயினை தடுக்கிற மாதிரி அப்படியே நின்னுக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த train வந்த வேகத்துல இவரால அதை தடுக்கவே முடியல. இவர் அந்த ட்ரெயினுடைய விண்ட்ஷீல்ட்லயே போய் அப்படியே ஒட்டிக்கிறாரு. அவரை பார்த்த அந்த ட்ரெயினுடைய லோகோமோட்டிவ் பைலட் யாருடா இவன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மறுபடியும் அந்த ட்ரெயின்ல இருந்து ஜம்ப் பண்ணி அந்த ட்ராக்லயே இன்னும் வேகமா ஓட ஆரம்பிக்கிறாரு. வேகமா ஓடி அடுத்த ஸ்டேஷனுக்கு போய் அங்க இருந்த வாட்டர் ஹோஸ் எடுத்து அந்த train ட்ராக் குறுக்க அப்படியே ரெண்டு பக்கமா டைட்டா கட்டிடுறாரு. கட்டிட்டு ஆரம்பத்துல நின்ன மாதிரி அந்த ட்ராக்ல இறங்கி train வர திசையை நோக்கி அப்படியே கையை நீட்டிட்டு நிக்கிறாரு. இப்ப அந்த ட்ரெயினும் பயங்கர வேகமா வந்து அப்படியே அந்த ஓஸ்ல முட்டுது. முட்டினதுல அப்படியே அந்த ட்ரெயினுடைய வேகமும் குறைஞ்சிருது. உள்ள இருக்கவங்களுக்கும் ஒண்ணுமே ஆகல. கடைசியில நம்ம ஹீரோ அவருடைய முகத்தை மறைச்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அப்ப கூட அதுல அவருடைய ஃபேஸ் கிளியராவே தெரியவே இல்ல.